ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய சரம பிரபந்தமான திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் பாசுரம் எட்டாவது பாசுரமாகும். முன்பாட்டிலே எம்பெருமான் திரு உலகு அளந்து அருளின போது அதை அனுபவிக்க பெற்றிலோமே என்று ஆழ்வார் வருந்திய போது எம்பெருமான் அந்த அழகிய திருக்கோலத்துடன் திருக்கோவலூரிலே வந்து நின்றோம், அனுபவிப்பீராக என்று காட்டி கொடுத்தான். தம்முடைய நெஞ்சையும் கூட்டிக் கொண்டு அந்த திருக்கோவலூரை அனுபவிக்க தொடங்கினார் ஆழ்வார். அப்படி அனுபவிக்க தொடங்கியவர் திருக்கோவலூர் ஆயனாருடைய சௌரியம், வீரியம் முதலானவைகளையும் மறந்து, தாம் அனுபவிக்க வேண்டியவைகளை மறந்து, முதலில் தோன்றும் எம்பெருமானுடைய மென்மையை அனுசந்தித்தும் சம்சார மண்டலத்தில் அசுர பிரகிருதிகள் மிகுந்திருப்பதை எண்ணியும் எம்பெருமானுக்கு என்ன தீங்கு வருகிறதோ என்று பயம் கொண்டதையும் அந்த பயத்தை எம்பெருமான் தன்னுடைய சக்தி முதலானவற்றை காட்டி போக்கியதையும் கூறினார். சொரூபத்திற்கு பொருந்தியதான பகவத் விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசை பிறப்பதும், அந்த விஷயத்திற்கு என்ன தீங்கு வருகிறதோ என்று பரிவு கொள்வதும் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவனான ஜீவாத்மாவுக்கு இயல்பான தன்மைகள் அல்லவோ? அதனாலேயே சென்ற பாட்டில் அவனை அனுபவிக்க ஆசைப்பட்டு பரிவு கொண்டு பயந்து எம்பெருமான் இவருடைய பயத்தை தெளிவிக்க தன் நெஞ்சோடு கூட எம்பெருமானை அனுபவிக்க முற்பட்டு நின்றார் சென்ற பாட்டிலே. இப்பாட்டிலே திருக்கோவலூரிலே சென்று அனுபவிக்க முற்படுகிறார். ஆனால் அறிவு மயங்கியவராகையாலே திருக்கோவலூருக்கு செல்ல வேண்டும் என்று முற்பட்ட போதும் அவருக்கு கால்நடை எழும்பவில்லை. அதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, திருக்கோவலூர் ஆயனாருடைய அழகு, மேன்மை முதலியவற்றை அனுசந்தித்து கால் ஆளும் நெஞ்சழியும் கண் சுழலும் என்று பெரிய திருவந்தாதியிலே சொன்னபடி இவருடைய அவயவங்கள் நிலை குலைந்தன. ரெண்டு, தன் சொரூபத்தை பார்த்தாலும் பரகால நாயகியான இவர் நாயகன் வர பார்த்திருப்பதை விட்டு அவன் இருக்குமிடம் தேடி போவது என்பது தகாததாயிருந்தது. எம்பெருமானை அடைய எண்ணும் போதும் அனுபவிக்கும் போதும் எம்பெருமானே அடியார் மேல் விழுந்து ஜீவனை அடைவிக்கும்படி செய்ய அடைகையும், அவன் மேல் விழுந்து அனுபவிக்கச் செய்ய அனுபவிக்கையும் அல்லோ அன்றோ ஸ்வரூபம். கூவுதல் வருதல் செய்திடாய் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வாரும், வருவார் செல்வார் வன் பரிசாரத்து இருந்த என் திருவாழ் மார்பருக்கு என் திறம் சொல்லார் என்றும் நம்மாழ்வார் தம்முடைய தன்மைகளை சொன்னார் அல்லவா? ஆக அவயவங்களின் தளர்ச்சியாலும் ஸ்வரூபத்துக்கு தகாததாலும் தாம் திருக்கோவலூருக்கு செல்ல இயலாதவராகிவிட்டார். தாம் இருந்த இடம் திருக்கோவலூராக அமையவில்லை. ஆகையால் இப்பாட்டில் இருந்த இடத்திலிருந்தே கூப்பிடத் தொடங்குகிறார். திருக்கோவலூரை அனுபவிக்க ஆசைப்பட்டவர் வேறு திருப்பதிகளை கூப்பிட காரணம் என்ன? ஆங்காங்கு சிதறி கிடக்கும் நெற்கதிரிகளை பொறுக்கி ஒன்று சேர்ப்பாரை போலே திருக்கோவலூர் ஆயனாருடைய ஒவ்வொரு தன்மையையும் ஒவ்வொரு திருப்பதியிலே விளங்குகையாலே அதை கொண்டு பல திருப்பதிகளை கூப்பிடுகிறார் இப்பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமர்பூங் காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. அற்புதமான பாடல். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமருபூங் காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. இந்த பாசுரத்து இந்த வரிகளுடைய பத பதங்களின் அர்த்தத்தை பார்க்கலாம். பதவதார்த்தம், பதவுரை. நீரகத்தாய் திருநீரகத்தில் எழுந்தருளி இருப்பவனே, நெடுவரையின் உச்சி மேலாய் உயர்ந்த திருமலையின் சிகரத்திலே நின்றவனே, நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிலாத்திங்கள் துண்டம் என்னும் திருப்பதியில் எழுந்தருளியிருப்பவனே, நிறைந்த கச்சி ஊரகத்தாய் குணங்களால் கச்சியை நிறைத்து கொண்டிருக்கும் ஊரகம் என்னும் திருப்பதியில் நின்றவனே, ஒன்துறை நீர் வெஃகா உள்ளாய் அழகிய குளக்கரையில் திருவெஃகாவிலே கண் வளர்பவனே, உள்ளுவார் உள்ளத்தாய் உன்னை தலைவன் என நினைப்பவர்களின் நெஞ்சத்தில் இருப்பவனே, உலகம் ஏத்தும் காரகத்தாய் உலகனைத்தும் துதிக்கும்படி திருக்காரகம் எனும் திருப்பதியில் நின்றவனே, கார்வானத்துள்ளாய் கார்வானம் என்னும் திருப்பதியில் வாழ்பவனே, கள்வா அடியார்க்கு திருமேனியை காட்டாமல் ஒளித்த கள்வா காமர் பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் மிக்க அழகையுடைய காவிரியின் தென்கரையில் உள்ள திருப்பேர் நகரிலே பொருந்தி இருப்பவனே, என் நெஞ்சத்தில் பேரா என் நெஞ்சில் பேராதுள்ளாய், என் நெஞ்சில் நீங்காமல் காட்சி அளிப்பவனே, பெருமான் பல பல திருப்பதிகளை உடையவனே, உன் திருவடியே பேணினேனே, உன்னுடைய திருவடிகளையே காண வேண்டும் என்னும் ஆசையால் கூப்பிட்டு நின்றேன் என்கிறார். பாசுரத்தின் திரண்ட பொருள் என்ன? திருநீரகத்தில் எழுந்தருளி இருப்பவனே, உயர்ந்த திருமலையின் சிகரத்தில் நின்றவனே, நிலாத்திங்கள் துண்டம் என்னும் திருப்பதியில் எழுந்தருளி இருப்பவனே, அழகு மிகுந்த காஞ்சிபுரத்தில் திருவூரகத்தில் நின்றவனே, அழகிய குளக்கரையிலே திருவெக்காவில் கண் வளர்பவனே, உன்னை தலைவன் என நினைப்பவர்களின் நெஞ்சிலே இருப்பவனே, உலகமனைத்தும் துதிக்கும்படி திருக்காரகம் என்னும் திருப்பதியில் நின்றவனே, கார்வானம் என்னும் திருப்பதியில் வாழ்பவனே, அடியார்க்கு திருமேனியை காட்டாமல் ஒளித்த கள்வனே, அழகு மிகுந்த காவிரியின் தென்கரையில் உள்ள திருப்பேர் நகரில் பொருந்தி இருப்பவனே, என் நெஞ்சில் நீங்காது காட்சியளிக்கும் பெருமானே, உன் திருவடிகளையே காண வேண்டும் என்னும் ஆசையால் கூப்பிடுகின்றேன். காஞ்சிபுரத்திலே உலகளந்த பெருமாள் கோவிலில் மொத்தம் நான்கு திருத்தலங்கள் அமைந்திருக்கின்றன. உலகளந்த பெருமாளுக்குள்ளே கோவிலுக்குள்ளேயே திருவூரகம், அது உலகளந்த பெருமாள் மூலவர், மேற்கு நோக்கிய திருக்கோலம், அமுதவல்லி நாச்சியார், சாரஸ்ரீகர விமானம், ஆதிசேஷன் கருவறைக்கு எதிரே இருக்கிறார். இரண்டாவது திருக்காரகம், கருணாகர பெருமாள் தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலம், பத்மாமணி நாச்சியார், வாமன விமானம். இந்த சன்னதி தெற்கு பிரகாரத்தில் இருக்கிறது. மூன்றாவது திருக்கார்வானம், திருக்கள்வர், மேற்கு நோக்கிய திருக்கோலம், கமலவல்லி நாச்சியார், புஷ்கல விமானம். இச்சந்நிதியும் தென் பிரகாரத்தில் உள்ளது. திருநீரகம் ஜெகதீச பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம், நீலமங்கை வல்லி நிலம நிலமங்கை வல்லி நாச்சியார். இச்சன்னதி இரண்டாவது பிரகாரத்தில் இருக்கிறது. விமானம் முதலியவை தற்போது இல்லை. இந்த நான்கு திவ்ய தேசங்களும் ஒரே இடத்தில் உள்ளன. முக்கிய சந்நிதியில் உலகளந்த பெருமான் பேரகத்தான் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளியிருக்கிறான். இதுவும் அருகில் உள்ள சிறிய சந்நிதியில் உள்ள ஆதிசேடனும் சேர்ந்து ஊரகத்தான் என்னும் ஒரு திவ்ய தேசம். ஐந்தாவது திருநிலாத்துண்டம், நிலாத்திங்கள் துண்டத்தான், மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலம், நேர் ஒருவர் இல்லாவல்லி, புருஷ சூக்த விமானம். இந்த சன்னதி காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் அமைந்திருக்கிறது. பரமசிவனுக்கு சந்திரன் போல குளிர்ந்த முகத்துடன் சேவை சாதித்தபடியால் இப்பெயர் பெற்றார். நாச்சியார் சன்னதி இல்லை. இந்த பெருமானை திருநாவுக்கரசர் நீரூறும் செஞ்சடையாய் நெற்றிக்கண்ணாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் என்று பாடியிருக்கிறார்.
திருக்கள்வர், ஆறாவது திவ்ய தேசம் திருக்கள்வர். ஆதிவராக பெருமான் மேற்கு நோக்கிய திருக்கோலம், அஞ்சலை நாச்சியார், வாமன விமானம். இச்சந்நிதி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் உள்ளது. அந்த கோயில் திருக்குளத்தின் வடகிழக்கு மூலையில் ஒரு சந்நிதியில் மூன்று அடுக்குகளில் நின்றான், இருந்தான், கிடந்தான் என்று மூன்று திருக்கோலங்கள் உள்ள ஒரு சந்நிதியும் உள்ளது. பேரகம் திருப்பேர் நகர். ஏற்கனவே இதை பற்றிய தகவல் நாம் அறிவோம். அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் விவி வியாக்கியான விவரணம் இந்த பாசுரத்திற்கானது. நீரகத்தாய் திருநீரகம் என்னும் திவ்ய தேசத்தில் நித்தியவாசம் செய்பவனே, நீரினுடைய தன்மையான நீர்மையை உடையவன் ஆகையாலே நீரினுடைய தன்மையான நீர்மையை உடையவன் வாழ்கையாலே அவன் இழு இருக்கும் இடத்தை நீரகம் என்று குறிப்பிடுகிறார். ஆத்மஸ்வரூபம் அனைவருக்கும் ஒருபடிப்பட்டதாயிருந்த போதிலும் கர்மம் காரணமாக ஒவ்வொரு ஜீவனுக்கும் தேவர் மனிதர் முதலான ஜாதி வேறுபாடுகளும் உண்டாய். அந்த அந்தந்த ஜாதியை ஒட்டி அறிவில் வேறுபாடும் உண்டாய். அவரவர்க்குரிய உணர்வுகளில் வேறுபாடும் இருந்த போதிலும் அனைவருக்கும் உயிரளிப்பதாயிருப்பது நீரேயாகும். அப்படியே திருநீரகத் தெம்பெருமானும் அனைவருக்கும் உயிரளிப்பவனாய் இருப்பன். ஆயனாருடைய உலகத்தையும் அளந்த திருவடிகள் அனைவருக்கும் உயிரளிப்பதாக அல்லவோ இருக்கிறது. இத்தன்மை இந்த திருப்பதியில் விளங்குகிறது. வேற்றுமை பாராமல் அனைவருக்கும் அனுபவிக்கத்தக்கவனான நீ எனக்கு முகம் காட்டாது ஒளிவதோ என்கிறார். நெடுவரையின் உச்சி மேலாய் பூமியில் இருப்பவர்களை அனுபவிப்பது மாத்திரமல்லாமல் மேலுலகங்களில் உள்ளவர்களும் அனுபவிக்கலாம்படியாக திருமலையின் உச்சியிலே நின்று அருளினவனே. வானவர் வானவர் கோனடும் சிந்து பூமிகளும் திருவேங்கடம் என்று நம்மாழ்வார் சொன்னார் அல்லவோ. மேலுலகங்களையும் எல்லாம் மேலுலகங்களை எல்லாம் அளந்த ஆயனாருடைய திருவடிகளை நினைவூட்டுவதாயிருக்கிறது திருமலையில் நின்ற நிலை. தங்களை தாங்களே ஈஸ்வரர்களாக அபிமானித்து இருப்பவர்களுக்கு கூட முகம் காட்டக்கூடிய நீ எனக்கு முகம் காட்டாது ஒளிவதேன் என்கிறார் ஆழ்வார். நிலாத்திங்கள் துண்டத்தாய். இந்த திருப்பதியின் பெயரும் அங்கு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானுடைய தன்மையொட்டியே அமைந்திருக்கிறது. பதினாறு கலைகளாலும் நிறைந்திருக்கும் பூரணச்சந்திரனைப் போலே மூவகைப்பட்ட தாபங்களால் வருந்தியவர்களுக்கு தாபங்களை போக்குவோராகவும் அனுபவிப்பவர்களுக்கு இனியனாகவும் இருக்கிறவனே.
நிலாத்திங்கள் கலை குறைந்த கலை குறைந்த நாள்களில் ஒளி மழுங்கி இருக்கையாலே நிலாத்திங்கள் என்று பூரணச்சந்திரனை குறிக்கிறார். குடி பூமியில் ஒரு பகுதியில் இருப்பதல்லவோ திருப்பதி, அதையிட்டு நிலாத்திங்கள் துண்டம் என்கிறார். துண்டம் என்றால் ஒரு பகுதி, நிலா திங்கள் துண்டம். துண்டம் என்று குறிப்பிட்டு சொல்லுகையாலே மற்ற திவ்ய தேசங்களை காட்டிலும் இதற்குண்டான சிறப்பு விளங்குகிறது. உலகனைத்தையும் அளந்தபோது திருமேனியில் உண்டான களைப்பை போக்கும் தன்மைக்கும் இனிமைக்கும் ஆயனாரை இந்த எம்பெருமான் நினைவுபடுத்துகிறான். அனைவருக்கும் களைப்பை ஆற்றுபவனாய் சுகத்தை அளிப்பவனான நீ எனக்கு முகம் காட்டாது ஒளிவதேன் என்கிறார். நிறைந்த கச்சி ஊரகத்தாய், அழகாலும் நீர்மையாலும் காஞ்சிபுரம் முழுவதும் நிரம்பும்படி ஒளி வீசி திருவூரக திருப்பதியில் நின்று அருளியவனே. திருக்கோவலூரைப் போல உலகனைத்தையும் அளந்த திருவிக்கிரம பெருமானின் திருக்கோலத்திலேயே அன்றோ இப்பெருமான் இந்த திருப்பதியிலும் எழுந்தருளியிருக்கிறார். நிறைந்த கச்சி ஊரகத்தாய், நிறைந்த கச்சி, திருக்கச்சி முழுவதும் உலகளந்த பெருமாளின் ஒளி நிரம்பி இருக்கிறபடியே சொல்கிறது. அல்லது திருப்பதிகளாலே நிறைந்த கட்சியிலே, காஞ்சியிலே, காஞ்சிபுரத்திலே உள்ள ஊரகத்தில் இருப்பவனே என்றும் கூட பொருள் பிரித்து கொள்ளலாம். ஒன்துறை நீர் ஒன்துறை நீர் வெஃகா உள்ளாய், திருவெஃகாவில் அழகிய துறையில் கண் வளர்ந்து அருள், திருவெஃகாவில் அழகிய துறையில் கண் வளர்ந்து அருளினவனே. மற்ற துறைகளைப் போலல்லாமல் திருமழிசை பிரான் இறங்கி தீர்த்தமாடிய துறையாகையாலே அழகிய துறை என்கிறார். அவருடைய தொடர்பு தனக்கு மிகவும் இனியது என்று காட்டுவதற்காக அவர் சொன்ன வண்ணம் செய்து அத்துறையிலேயே கிடக்கிறான் எம்பெருமான். அடியவர்களான அவர் காஞ்சியை விட்டு நீங்கிய போது அவர் பின்னே போய் அவர் திரும்பி வந்தவுடன் தானும் திரும்பி வந்து கால்மாடு தலைமாடாகவும் தலைமாடு கால்மாடாகவும் கிடக்கும்படி மாறியன்றோ அவருக்கு எம்பெருமான் பரதந்திரனாயிருந்தான். வாசல் கடைகளியா உட்புகா காமர் பூங்கோவல் இடைகளியே பற்றி இனி என்று முதல் திருவந்தாதியிலே பொய்கை ஆழ்வார் கூறுவது போட போல முதல் ஆழ்வார்களோட நெருக்கி கொண்டு புகுந்திருந்து அவர்கள் அந்த இடத்தை விட்டு சென்ற பின்பும் அந்த இடத்தை விடாமலே இருந்த திருக்கோவலில் எம்பெருமானுடைய தன்மையை நினைவுறுத்துவதாயிருக்கிறது திருவெஃகா. எம்பெருமானுடைய இந்த தன்மை அடியாரோடைய தலைமாடு கால்மாடாக பரிமாறினவன் அல்லவோ சொன்ன வண்ணம் செய்த எம்பெருமான் அடியவர்களுடைய தொடர்புடைய துறையை பற்றி விடாமல் இருக்கிற நீ உன்னை பிரிந்தால் உயிர் தரிக்க மாட்டாத எனக்கு காட்சியளிக்காமல் இருக்கின்றாயே என்பது கருத்து. உள்ளுவார் உள்ளத்தாய், நமக்கு தலைவன் உண்டு என்று நினைத்திருப்பவர்களுடைய நெஞ்சிலே என்றும் வாழ்பவனே. முன்னும் பின்னும் திவ்ய தேசங்களை சொல்லி வருகிறவர் இங்கு நினைப்பவர்களின் நெஞ்சை சொல்லுவானேன் எனில் திருப்பதிகளில் நிற்பது ஒரு அடியவனுடைய நெஞ்சை சென்று அடைவதற்கன்றோ? அதனாலேயே சொல்கிறது, நின்றது எந்தை ஊரகத்து, இருந்தது எந்தை பாடகத்து, அன்று வெஃகணை கிடந்தது எண்ணிலாத முன்னலாம், அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே என்று திருச்சந்த விருத்தத்திலே திருமழிசை ஆழ்வார் அருளி செய்தார் அல்லவோ. சிறிது அன்புடையவர்கள் நெஞ்சிலும் என்றும் இருக்கக்கூடிய நீ உன்னை பிரிந்தால் வாழ முடியாத வாழ மாட்டாத எனக்கு தோற்றாது ஒளிவதேன் என்று கேட்கிறார். உலகமேத்தும் காரகத்தாய், உலகமனைத்தும் துதிக்கும்படியாக திருக்கார காரகத்திலே நின்று அருளியவனே. மூ உலகங்களையும் அளந்த திருக்கோவலூர் ஆயனாருடைய அனைத்துலகும் அடைவிக்கும் தன்மையை நினைவுறுத்துவதாயிருக்கையாலே காரகத்தை அனுசந்திக்கிறார். அனைத்துலகும் சரணடையும்படி இருக்கும் நீ எனக்கு தோற்றாது ஒளிவதேன் என்பது கருத்து. கார்வானத்துள்ளாய், திருநாமத்திற்கு தக்கபடி மழை பொழியும் மேகம் போலே திருக்கார்வனத்தில் எழுந்தருளியிருப்பவனே. இந்த திருப்பதிக்கு திருநாமம் எம்பெருமானுடைய தன்மையை பற்றி அமைந்துள்ளது. மேகம் ஒரு பயனையும் எதிர்பாராமல் நீர் இருக்குமிடம் நிலம் இருக்குமிடம் என்னும் வேற்றுமையும் பாராமல் பொழிவது போலே ஒருவருடைய விருப்பத்தையும் எதிர்பாராமல் அனைவருடைய தலைகளிலும் திருவடியை வைத்த வன்மையை வள்ளல் தன்மையை நினைவு கூறுவதாக இருக்கையாலே கார்வானத்தை அனுசந்திக்கிறார். ஒருவருடைய வேண்டுதலையும் எதிர்பாராமல் வன்மையை காட்டக்கூடிய நீ என்னிடம் உன் வன்மையை காட்டாதிருப்பதேன் என்கிறார். கள்வா, கள்வனே, திருடுபவனே, நம்மை போன்றவர்களுக்கு இவரை போன்ற அன்பு இல்லாமையாலே கள்வா என்று குறிப்பிட மாட்டோம். இவர் அன்புடையவராகையாலே கள்வா என்கிறார். ஒருவனுக்காய் இருக்கும் பொருளை மறைப்பதே இங்கு கள்ளத்தனமாகும். அடியவர்களுக்கு அனுபவிக்கத்தக்க வடிவை அவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பதே ஈஸ்வரனுக்கு கள்ளத்தனமாகும். இந்த ஜீவனுக்கும் தன் ஆத்மா எம்பெருமானுக்கே உரியதாயிருக்க அதை இசையாமல் தான் சுதந்திரன் என்பதன் ஆத்ம அபகாரமாகிறது. என்னுடைய ஆத்ம அபகாரத்தை போக்கியது உன்னுடைய ஆத்மாவாகிற திருமேனியை என்னிடமிருந்து மறைப்பதற்கோ? காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய், ஆசைப்படத்தக்க காளகையுடைய காவேரியின் தென்கரையில் திருப்பேர் நகரிலே அப்பக்குடத்தானிலே என்றும் வாழ்பவனே. திருவரங்கம் பெரிய கோயிலை நடுவிலே உடையதாகையாலே காவிரிக்கு ஆசைப்படத்தக்க அழகை உடையது என்று விசேஷணமிடுகிறார்.
காக்கப்படும் ஜீவர்கள் காக்கும் கடவுளான எம்பெருமான் ஆகிய இருவருக்கும் ஒக்க இருப்பிடமாய் இருப்பதல்லவோ திருவரங்கம் பெரிய கோயில். தென்பால் கரை வழியே போவாரோ உண்டோ என்று சேதனரை கை கொள்ளுகைக்காக கரையை பற்றி கிடக்கிறபடி தென்பால். சம்சாரிகள் வாழ்க்கை சக்கரம் ஓடுவதற்காக நதிக்கரையை பற்றி கிடப்பது போல தன்னால் காக்கத்தக்க பொருள் கிடைப்பதற்காக இவன் கரையை பற்றி நட கிடக்கிறான். மன்னு சம்சாரத்தில் உள்ளவர்களில் ஒருவர் பாக்கி இல்லாமல் முழுவதும் கை கொண்டால் அல்லது கிளம்ப மாட்டோம் என்று கிடக்கிறான். தம்மை அடைவார் யாரேனும் உண்டோ என்று எதிர்பார்த்து கொண்டு ஆற்றங்கரையில் கிடக்கும் நீ என்னை கை கொள்ளாது ஒளிவதேன் என்பது கருத்து. அடியார்களை பிரிந்து வாழமாட்டாத திருக்கோவலூர் ஆயனாருடைய தன்மையை திருப்பேர் எம்பெருமானுடைய இத்தன்மை ஒத்திருக்கிறது. பேராது என் நெஞ்சில் உள்ளாய், உன்னை என் கண்ணுக்கு இலக்காக்காமல் இருக்கிறாயே, அப்படி இருக்கும்போது என் நெஞ்சில் ஏன் தோன்றுகிறாய்? நெஞ்சிலே பெரிய திருநாள் போலே அனுபவத்தை கொடுக்கும் நீ வெளியிலே திருநாளுக்குரிய காலம் கொடி முதலிய அடையாளங்கள் இல்லாமலே வைத்திருப்பதேன்? நெஞ்சில் இப்படி காட்சியளிக்காமல் இருந்தாயானால் நான் உன்னை மறந்து சுகமாயிருப்பேன். உன்னை வெளியில் கண்டு வாழவும் பெற்றிலேன், மறந்து பிழைக்கவும் பெற்றிலேன். கண்டு பெறவில்லை காட்சி அவன் கொடுக்க வேண்டியதாகையாலே, மறந்து பிழைக்க பிழைக்க பெறவில்லை நெஞ்சிலே கண்ட காட்சியின் சிறப்பாலே, முடிந்து பிழைக்க பெறவில்லை இப்போது இல்லாவிடினும் மற்றொரு காலத்தில் வெளியில் காணலாம் என்ற ஆசையாலே. பிரிந்தாலும் அது அது என்று அதையே நினைத்து கொண்டிருக்கும்படி என்றோ பகவத் விஷயத்தின் சிறப்பிருப்பது. மற்ற விஷயங்களாயிருந்தால் நான் செல் நாள் செல்ல செல்ல மறந்து பிழைக்கலாம். நாள் செல்ல செல்ல பெற வேண்டும் எனும் ஆற்றாமை மேலும் மேலும் விளைக்கும் விஷயமல்லவோ பகவத் விஷயம். முடிந்து பிழைக்க முடியவில்லை. இவருடைய சத்தை இவன் அவன் சத்தை இவருடைய சத்தை அவன் வசப்பட்டதாகையாலே. பெருமான் இப்படிப்பட்ட திருப்பதிகளுக்கு எண்ணிக்கை இல்லாதவனே. திருக்கோவலூர் ஆயனாருடைய தன்மைகளை நினைவுறுத்தும் திவ்ய தேசங்களுக்கு எண்ணிக்கை இல்லாமையாலும் அவை அனைத்தையும் பேச தமக்கு தகுதி இல்லாமையாலும் மற்ற திருப்பதிகளை பெருமான் என்ற சொல்லாலே கூப்பிடுகிறார் எனலாம். அப்படியல்லாமல் பெருமான் என்றது கைங்கரியம் கொள்ளும் தலைவனாயிருப்பவனே என்று சொல்வதாகவும் பொருள் கொள்ளலாம். உன் திருவடியை பேணினேனே, நீர் செய்த நன்மைகளை மறந்தவனாய் கூப்பிடுகிறேன் அல்லேன், அந்த விஷயத்தில் அடியேன் நன்றி உள்ளவனே, உன் திருவடிகளை நேரே காண வேண்டும் என்ற ஆசையால் கதறுகிறேன் என்கிறார். சம்சாரிகளை காட்டிலும் சில சிறப்புகளை செய்துவிட்டால் எனக்கு புருஷார்த்தமாகிவிடுமா? உன்னை கண்ணாலே கண்டு அனுபவிப்பதல்லவா எனக்கு புருஷார்த்தம்? உன் திருவடிகளை காட்டாதபடியாலே நீ செய்த நன்மைகளும் பிரிவு துன்பத்தாலே என்னை வருந்தும்படி செய்துவிட்டனவே என்பது கருத்து. உன் திருவடி அடையத்தக்க பிராபியமும் அடைவிக்கும் பிராபகமுமான ஆறும் பேருமான உபாயமும் உபேயமுமான உன் திருவடி. பல திருப்பதிகளை சொல்லி பெருமான் உன் திருவடி என்று ஏகவசனத்திலே ஒருமையிலே சொல்லுகையாலே திருக்கோவலூர் ஆயனாருடைய தன்மைகளையே திருப்பதிகள் அனைத்திலும் அனுபவிக்கிறார் என்னும் விஷயம் வெளிப்படுகிறது. உன் திருவடி, இத்தகைய தன்மைகளை உடைய உன் திருவடி என்று சிறப்பாக குறிப்பிடுகிறார் ஆழ்வார். அற்புதமான ஒரு பாசுரம், அற்புதமான ஒரு வியாக்கியானம் கூட. சிறப்பான இந்த பாடல். இந்த அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. ஊரகத்தாய் நீ நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வார் காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமான் நின் திருவடியே பேணினேனே என்று அற்புதமாக பாடிய இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியாசியும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.